எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி ஜோமம்மா சமையலில் என்ன சமைக்க போகிறோன்னா, நம்ம வந்து எறா வச்சு நம்ம வந்து ஒரு சமோசா தான் நம்ம பண்ண போகிறோம். அந்த நோன்பு இப்தார் திறக்கிறதுக்காக நம்ம சமோசா பண்ணலான் இருக்கோம். பண்ணி ப்ரீபேர் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது 50 சீட்டு உள்ளது, ரெடிமேட் சீட்டு தான் நம்ம வாங்கியிருக்கிறோம். 50 சீட்டு உள்ள சமோசா, 50 சமோசா தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். நம்ம செஞ்சு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா நோன்பு திறக்கும் போது நம்ம செய்கிறதுக்கு. அதுக்காக தான். அதுக்கு பாருங்கள், நான் வந்து சமோசா சீட்டு எடுத்துருக்கிறேன். எறா வந்து ஒரு அரை கிலோ எறா வாங்கி க்ளீன் பண்ணி கழுவி சுத்தம் பண்ணி தண்ணி ஈரமே இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். மைதா எடுத்து வச்சுருக்கிறேன். மைதா வந்து ஒரு 4 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா சம்சா வந்து நம்ம ஒட்டுறதுக்காக மைதா எடுத்து வச்சுருக்கேன். மைதா வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வந்து கரைச்சி வச்சுக்கலாம். அடுத்ததாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். உடனே உடனே சேர்க்குறேன்னா வெங்காயம் வந்து சமோசாவுக்கு ரொம்ப வதங்கக்கூடாது, லைட்டாக தான் வதங்கணும். அப்போயே நம்ம மசாலாலாம் சேர்த்து இந்த மசாலா வாசனைலாம் போயிடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏன்னா அந்த மசாலா வாசனை, இஞ்சி பூண்டு வாசனை எல்லாமே போகணும் இல்லையா, அதுக்காக தான் நான் முதல்ல டக்கு டக்குன்னு வெங்காயம் சேர்த்ததோடையே நான் எல்லா மசாலாவுமே சேர்த்துக்கிட்டு இருக்கேன். அடுத்ததாக நம்ம உரித்து வச்சுருக்கிற அரை கிலோ பட்டாணியும் சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி தான், அதனால் சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு அரை வேக்காடு வெந்தாலே போதும். நம்ம வந்து சமோசா பொரிக்கும் போது மிச்சம் நல்லா வெந்துடும். அடுத்ததாக பாருங்கள், நம்ம கரம் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம போட்டு ஒரு ஒரு மசாலாவை போட்டு உடனே உடனே கிளறி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அப்போ தான் எல்லாம் சமமாக எல்லாம் ஒரே இடத்துல பரவும் மசாலாலாம் டேஸ்ட்டெல்லாம் நல்லாயிருக்கும். நான் பச்சை மிளகா கொஞ்சம் ஜாஸ்தி தான் போடுறேன். ஏன்னா மசாலா வந்து ரொம்ப டார்க்காக இருக்கக்கூடாது, பார்க்குறதுக்கு கொஞ்சம் லைட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பச்சை மிளகா காரம் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டிருக்கேன். அதனால் மிளகாத்தூள் கம்மியாக போட்டுக்கிறேன். ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மசாலா தூள் இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம எல்லாமே போட்டு அரைச்ச தூள், மிளகு, சீரகம், சோம்பு, கசகசா, பட்டை கிராம்பு எல்லாமே நம்ம போட்டு அரைப்போம் இல்லையா. கறி மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அந்த குழம்பு தூள் தான் போட்டிருக்கோம். மிக்ஸ் ஆகணுங்க. நம்ம பொடியாக ஒரு பச்சை மிளகாவாக நாலாக கீறி வெட்டி வச்சுருக்கோம். அந்த பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். ஏன்னா அதனால தான் நான் நிறைய பச்சை மிளகா போடுறதுனால தான் நான் மிளகாத்தூளோட காரத்தை கம்மி பண்ணியிருக்கேன். அடுத்து கொத்தமல்லி கீரை வந்து நல்லா ஒரு கை நிறைய போட்டிருக்கேன். இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்சுருக்கிற எறாவையும் நம்ம சேர்த்துடலாம்.
நல்லா கலரிடலாம். இறாவும் ரொம்ப வேகக்கூடாது, ஒரு அரை வேக்காடு தான் வேகணும். நல்லா எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகுறது மாதிரி எறா மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து கொடுக்கணும். மசாலா ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம மிச்சம் இருக்கிற கொத்தமல்லியை தூவி மூடி வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷம் இருக்கட்டுங்க, அப்படியே வேகட்டும். இப்போ வதங்கிக்கிட்டு இருக்க மசாலாவை நம்ம நல்லா கலரி கொடுத்துக்கலாம். நம்ம வாசனை கம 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 கமன்னு இருக்குங்க. அந்த எறா வாசனை எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குங்க. உப்பு காரம் எல்லாமே சூப்பராக இருக்குது. நம்ம மிளகாத்தூள் ரொம்ப கம்மியாக போட்டோம், ஏன்னா பச்சை மிளகா அதிகமாக போட்டிருக்கறனால. மசாலா வதங்கினது இதுக்கு மேலே வதங்க விடக்கூடாது. வதங்கினா ரொம்ப வெந்துடும். எப்போவுமே சமோசாவில் இருக்கிற மசாலா வந்து ரொம்ப வேகக்கூடாது. நம்ம வந்து டீப் ஃப்ரை நம்ம சமோசா பொரிக்கும் போது நல்லா அது உள்ளே சேர்ந்து நல்லா வெந்துடும். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் ஆறட்டும். கொஞ்சம் ஆறணும்னா நம்ம சமோசா மடிக்க ஆரம்பிச்சிடலாம். வாங்க, நம்ம கிளறி வச்ச மசாலா சமோசாக்குள்ளே வைக்கிற மசாலா சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு. ஆறிக்கிட்டு இருக்குது. வாங்க, இப்போ நமக்கு வந்து மசாலா ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு பிளேட் எடுத்துட்டோம். இதில் தான் நம்ம 50 பீஸையுமே அடுக்க போகிறோம். லைன் லைன்லாம் அடுக்கி மேலே ஒரு ஷீட்டு போட்டு இன்னொரு சமோசா இன்னொரு சமோசாவுக்கு மேலே ஒட்டாமல் அந்த சீட்டுக்கு மேலே மறு லேயர் நம்ம வந்து அடுக்குவோம். இதுக்கு வந்து நம்ம மைதா முதலே கரைச்சி வச்சுட்டோம். இப்போ சம்சா சீட்டு எடுத்துக்கலாம். சம்சா சீட்டு எடுத்து முதல்ல இப்படி மடக்கணும். இந்த ஷேப்பில் இப்படி மடக்கிட்டு திருப்பி இப்படி டபுளாக மடக்கணும். மடக்கிட்டு நல்லா நான் மசாலா வந்து கொஞ்சம் நல்லா ஃபுல்லாக வைப்பேன். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சமோசா கடித்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். சமோசா வந்து நம்ம வந்து மடிக்கும் போது டைட்டாக மடிக்கணும், லூஸாக மடிக்கக்கூடாது. நீங்கள் லூஸாக மடிச்சிங்கன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா சமோசா பொரிக்கும் போது மசாலா வந்து வெளியில் வரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்ம சமோசா மடிச்சிட்டோன்னு பாருங்கள். இப்படியே வந்து இந்த ட்ரேயில் நம்ம வந்து அடுக்கணும். திரும்பவும் ஒரு சமோசா எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், ஒரு முனையை இப்படி பிடிக்கணும், மறுமுனையை இப்படி மடக்கணும். அவ்வளோதான். நம்ம மசாலாவை நம்ம ஃபுல் பண்ணியாச்சு சமோசாக்குள்ளே. இப்போ டைட்டாக மடிக்கணும். அடுத்ததாக மைதா பேஸ்ட் எடுத்து அப்படியே மடித்து முக்கோணமாக விட்டுறணும். அவ்வளோதான்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்ம சம்சா மடிச்சிட்டோன்னு பாருங்கள். திருப்பி மடிக்கணும், திருப்பி இதை அப்படியே உள்ளக்க தள்ளிடணும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்ம சம்சா மடிச்சிட்டோன்னு பாருங்கள். நம்ம இது போலயே எல்லா சம்சாவையும் நான் மடித்து எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். நம்ம இப்போதைக்கு 4 சமோசா மடிச்சிருக்கோம். மிச்ச சீட்டையும் நம்ம வந்து சமோசா மடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். நம்ம எந்த அளவுக்கு மசாலா செஞ்சு வச்சுருந்தோமோ அந்த அளவுக்கு ஷீட்டும் கரெக்டாக வந்துச்சுங்க. 50 சமோசாவுமே சூப்பராக வந்துச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடுக்கியிருக்கோம் பாருங்கள். அடியில் வந்து அடுக்கிட்டு ஒரு ஷீட்டு போட்டுட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு லேயர் கீழே ஒரு லேயர் போட்டிருக்கோமா, லைட்டாக மாவு தூவிடணும். அதுக்கு மேலே ஒரு ஷீட்டை போட்டுட்டு சமோசா அடுக்கிட்டு அதுக்கு மேலே ஒரு சீட்டை போட்டுட்டு லைட்டாக மாவு தூவிட்டு நான் வந்து சமோசா அடுக்கி வச்சுருக்கேன். நம்ம இந்த மாதிரி நம்ம வந்து ஃப்ரீசரில் வந்து நம்ம வச்சிடணும். ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, ஃப்ரீசரில் வைக்கணும். நல்லா ஐஸ் கூலிங்காக இருக்கும் இல்லையா, அதில் வச்சு தான் நம்ம வந்து எடுத்து பொரிக்கும் போது தான் நமக்கு வந்து ஃப்ரோசன் ஐட்டம் மாதிரி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு 15 நாள் 20 நாள் கூட நீங்கள் வச்சு வந்து யூஸ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்கும். நான் வந்து பாருங்கள் வீட்டுக்கு வந்து இப்போதைக்கு ஒரு 10 சமோசா கிட்ட எடுத்து வச்சுருக்கேன். 10 இல்லை 8 சமோசா எடுத்து வச்சுருக்கேன் பொரிக்கிறதுக்கு, நோம்பு திறந்துட்டு சாப்பிட்றதுக்கு பொரிக்க எடுத்து வச்சுருக்கேன். மிச்சம் எல்லாமே நான் வந்து ஃப்ரோசன் பண்ணுறதுக்கு நான் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ அதுக்கு மேலேயும் நம்ம ஒரு சீட்டு போட்டுடலாம். ஏன்னா ஃப்ரிட்ஜில் இருந்து தண்ணி கிண்ணி உள்ளே வடிஞ்சிடக்கூடாது இல்லையா, அதுக்காக நம்ம ஒரு சீட்டை மேலே போட்டுட்டு இந்த பாக்ஸோட மூடி போட்டு மூடிடலாம். அவ்வளோதான். இதை இப்படியே நம்ம வந்து ஃப்ரீசரில் தூக்கி வச்சிடணுங்க. நமக்கு தேவைப்படும் போது எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 10-15 நாள் வரைக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கெட்டே போகாது. ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்கும். இதை வந்து நம்ம வந்து ஃப்ரீசரில் வச்சிடலாம், எடுத்துக்கலாம். நம்ம சமோசா போடுறதுக்கு எண்ணெய் காய வச்சுட்டோம். எண்ணெய் வந்து ரொம்ப அப்படியே ஆவி பறக்க கொதிக்க சூடு வரக்கூடாது. ஒரு மிதமான சூட்டில் தான் இருக்கணும். சமோசாவும் மீடியமான சூட்டில் தான் வேகணும். நம்ம வந்து மடித்து வச்சுருக்க ஒவ்வொரு சமோசாவும் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். நான் 4 சம்சா போட்டிருக்கேன். நான் சின்ன கடாய் தான் வச்சுருக்கேன், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். வேகட்டும். நம்ம போட்ட சம்சா நல்லா கோல்டன் கலர் வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப அருமையாக சூப்பராக வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். நம்ம நான் சின்ன கடாய்க்கிறனால ஒரு 4 4 சமோசாவை போட்டு எடுத்துக்கலாம். 4 இல்லை 5 இந்த மாதிரி போட்டுக்கலாம். நெருப்பு நம்ம திருப்பி விட்டுறலாம். மிதமான தீயில தாங்க வேகுது சமோசா. நல்லா செவக்கட்டும். நம்ம முதல்ல எடுத்த சமோசா கலர் வரணும், வரட்டும்.
இருக்கிற இந்த 5 சம்சாவையும் நம்ம வந்து போட்டு எடுத்துடலாம். எவ்வளோ அழகான கலர் வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக அப்படியே கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், சம்சா எறா சமோசா எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அருமையாக ரெடி ஆகிடுச்சின்னு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் ட்ரை பண்ணுங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இந்த சமோசா. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே விரும்பி சாப்பிடுவாங்க. சமோசானா யாருக்கு தான் பிடிக்காது? எல்லாருமே இதை ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜோமம்மா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.